Pandian Stores சீரியலோட ப்ரிடிக்ஷன்ஸ் பார்க்கலாம். தங்கமயில வீட்டை விட்டு வெளியில அனுப்பிடுறாங்க. தங்கமயிலோட அம்மாவும் அப்பாவும் தங்கமயில வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. மறுநாள் காலையில தங்கமயிலு பாண்டியனோட வீட்டு வாசல்லே நிக்கிறாங்க. சரவணன், இவளோட என்னால வாழ முடியாது, டிவோர்ஸ் வாங்கி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்ன உடனேயே பாண்டியனும் அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. தங்கமயிலோட அம்மா சொல்றாங்க, ஏய் இதுக்கு மேல நம்ம இவங்க கிட்ட பொறுமையா பேசிட்டு இருக்க முடியாது, வாங்க நாமளும் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போவோம். ஏங்க அதான் என் பொண்ணு கூட உங்க பையன் வாழ மாட்டேன்னு சொல்லிட்டார்ல, என் பொண்ண உங்க வீட்டை விட்டு அனுப்பிட்டீங்கல்ல, இன்னும் என்னங்க மட்டும் மரியாதையெல்லாம் இருக்கு? என் பொண்ணுக்காக நான் போட்ட நகைய திருப்பி கொடுங்க. நானும் கஷ்டப்பட்டு தான் என் பொண்ணுக்கு நகை போட்டு கல்யாணம் பண்ணி கொடுத்தேன். 1 இல்ல 2 இல்ல 80 பவுன் நகை போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி தங்கமயிலோட அம்மா நகையை கேக்குறாங்க. பாண்டியன் சொல்றாரு, என்னங்க நாங்க எதுவும் உங்க பொண்ணோட நகையெல்லாம் எடுத்துக்கல, இந்தாங்க உங்க பொண்ணோட நகையை நீங்களே எடுத்துக்கோங்க அப்படின்னு சொல்லி பாண்டியன், கோமதி தங்கமயிலோட நகையெல்லாம் எடுத்தாந்து அதுகிட்ட கொடுத்துரு அப்படின்னு எடுத்தாந்து கொடுக்க சொல்றாங்க. தங்கமயிலோட அம்மா வேணும்னே அதை செக் பண்ணி பாக்குறோம்னு சொல்லி எடுத்து செக் பண்ணி பாக்குறாங்க. என்ன இது, ஏமாத்தலான்னு பாக்குறீங்களா? ஏதோ பெரிய குடும்பம், நல்ல வசதியான குடும்பம், என் பொண்ணை வச்சு நல்லா பாத்துக்கிருவாங்க அப்படின்னு பார்த்தா என் பொண்ணோட தங்க நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு பித்தளை நகையை வச்சு கொடுக்குறீங்களா? ஏமாத்தலான்னு பாக்குறீங்களா? ஓஹோ, இதுக்காகத்தான் இப்ப என் பொண்ணை உங்களுக்கு பிடிக்காம ஆயிடுச்சா அப்படின்னு தங்கமயிலோட அம்மா கத்துறாங்க. மீனாவும் ராஜியும் பார்த்துட்டு, ஐயோ இது என்ன அண்ட புழுகா ஆகாச புழுகா இருக்கு, தங்கமயில் அக்கா போட்டிருந்ததே 8 பவுன் தங்க நகை தானே, மிச்சம் எல்லாம் கவரிங்னு அவங்களே தானே சொன்னாங்க, இப்ப என்ன மொத்தமா போய் சொல்றாங்க அப்படின்னு மீனாவும் ராஜியும் தனியா பேசிக்கிட்டு இருக்காங்க. தங்கமயில் அம்மா கத்தி ஊரை கூட்டி ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. போலீஸ்க்கு போன் பண்ணி போலீஸும் வந்து பாண்டியனை அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. 80 பவுன் நகை போட்டேன், கல்யாண மண்டபத்துல வச்சு எல்லார் முன்னாடியும் எல்லாத்தையும் சொல்லி காமிச்சுதான் என் பொண்ணுக்கு நகை போட்டு அனுப்புனேன். இப்போ தங்க நகையெல்லாம் எடுத்துக்கிட்டு கவரிங் நகையை குடுக்கறாங்க மாப்பிள்ளை வீட்டுல இருந்து. எல்லாத்துக்கும் காரணம் இந்த மாப்பிள்ளையோட அப்பா பாண்டியன் தான் அப்படின்னு தங்கமயிலோட அம்மா பாண்டியன் மேல கம்ப்ளைண்ட் குடுக்கறாங்க. போலீஸும் பாண்டியனை அரெஸ்ட் பண்ணிட்டு போறாங்க. தங்கமயிலும் பாத்துக்கிட்டு அப்படி சும்மா வேடிக்கை பாக்குறாங்க. மீனாவும் ராஜியும் வந்து தங்கமயில் கிட்ட கேக்குறாங்க, என்ன தங்கமயிலக்கா மாமாவே அரெஸ்ட் பண்ண வச்சுட்டீங்க? நீங்க 8 பவுன் தானே தங்க நகை போட்டிருந்தீங்க, மிச்சம் எல்லாம் கவரிங் நகை தானே, அப்போ உண்மையை எடுத்து சொல்ல வேண்டியதானே? உங்க அம்மா தான் இப்படி இட்டு கட்டி பொய் பேசுறாங்கன்னா நீங்களும் அதுக்காக வாய மூடி அமைதியா இருக்கீங்க. இது நல்லது இல்லக்கா, இந்த பிரச்சனை எங்க போய் முடியும்னே தெரியல, எதுக்கு இவ்வளவு பொய் அப்படின்னு மீனாவும் ராஜியும் கேட்கும் போது, மீனா ராஜி இத பத்தி நீங்க எதுவும் சொல்லிடாதீங்க, நான் அம்மா கிட்ட பேசுறேன், மாமாவை எப்படியாவது வெளியில விட சொல்லிடுறேன் அப்படின்னு சொல்லி தங்கமயிலு மீனாவும் ராஜியையும் ஆஃப் பண்ணி வச்சுட்டு அவங்க அம்மா சொல்றபடி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. பாண்டியனை ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போயிட்டாங்க. இந்த விஷயத்த கேள்விப்படுற பழனி வேகமா அடிச்சு புடிச்சு ஓடி வர்றாரு ஸ்டேஷனுக்கு. என் மச்சான் நல்லவர் தான், அவரை மொத விடுங்க. இந்த தங்கமயிலு தங்கமயிலோட அப்பா அம்மா எல்லாரும் சேர்ந்து பொய் சொல்றாங்க. இவங்க தங்கமயிலுக்கு தங்க நகையே போடல, 8 பவுன் தங்க நகை தான் போட்டிருக்காங்க, மிச்சம் எல்லாம் கவரிங் நகை தான் அப்படின்னு பழனி ஸ்டேஷன்ல வந்து கத்துறாரு. தங்கமயிலோட அம்மா, வாப்பா புதுசா நீ வேற கிளம்பி வந்துட்டியா, இப்பதான் மீனாவும் ராஜியும் ஏதோ நாங்க பொய் சொல்றோம், கவரிங் நகை போட்டோம் அப்படின்னு எல்லாம் சொல்லிச்சுக, அதுக்கு சாட்சி இருக்கான்னு போலீஸ் கூட கேட்டாங்க. சாட்சி வேணும்பா, சாட்சி வேணும், கல்யாண மண்டபத்துல எல்லார் முன்னாடியும் 80 பவுன் போடுறேன்னு சொல்லிட்டு நகையை போட்டேன், உங்ககிட்ட நான் என்ன மறைச்சு வச்சு ஏமாத்தவா செஞ்சேன், உங்க கண்ணு முன்னாடி தானே கொடுத்தேன், நீங்க என்ன அப்படி ஏமாறுற அளவுக்கு முட்டாள்களா என்ன? எல்லாரும் படிச்சிருக்கீங்க, இவ்ளோ பெரிய குடும்பம், எத்தனை பேர் இருக்கீங்க, ஏன் உங்க சொந்த பந்தம் எல்லாரும் தானே கல்யாணத்துக்கு வந்தாங்க, எல்லாரும் நகையை எடை போட்டு உரசி பார்க்கலாம்னு தானே சொன்னாங்க, நீங்க வேணும்னா அப்படியே உரசி பார்த்திருக்க வேண்டியதானே, நாங்க என்ன உரசி பார்க்க வேண்டாம் நான் சொன்னோம் அப்படின்னு தங்கமயில் அம்மா ஓவரா நடிக்கிறாங்க. பாண்டியன் தான் தங்கமயிலோட நகையை பூரா எடுத்துக்கிட்டு தங்கமயில கொடுமைப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில அனுப்பிட்டாரு அப்படின்னு சொல்லி போலீஸ்ல மறுபடியும் பிரஷர் குடுக்கறாங்க. பாண்டியனால என்ன பண்றதுனே தெரியல. பழனி சொல்றாரு, சார் என் மச்சான் இவங்க சொல்ற மாதிரி எந்த நகையும் எடுக்கல, இவங்க கவரிங் நகை தான் போட்டாங்கன்றதுக்கு சரியான ஆதாரம் என்கிட்ட இருக்குது சார் அப்படின்னு பழனி சொல்றாங்க. கோமதி உடனே, டே பழனி, எப்படிடா எப்படி உன்கிட்ட இருக்கும்? அட அக்கா, மச்சான் கடையில நான் வேலை பார்த்துட்டு இருக்கும் போது இந்த தங்கமயிலோட அப்பா மாணிக்கம் கடையிலிருந்து நிறைய பணத்தை திருடுறாரு, பொருள் எல்லாம் மூட்டை மூட்டையா வீட்டுக்கு எடுத்துட்டு போறாரு, கடைக்கு வர்றவங்க கிட்ட எல்லாம் சும்மா வெட்டி பேசிக்கிட்டு வியாபாரத்தை கெடுக்கிறாருன்னு சொல்லி சரவணன் புலம்புனான். இத ஆதாரத்தோட மச்சான் கிட்ட ஒப்படைச்சாதாண்டா மச்சான் ஒத்துக்கிடுவாரு, இல்லைன்னா நம்ம ரெண்டு பேரையும் தானே திட்டுவாரு அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணி என் போனை ரெக்கார்டிங் மோடுல போட்டுட்டு கடையில வச்சுட்டு அவசரமான வேலை இருக்குன்னு வெளியில போனேன். அப்பன்னு பார்த்து கடையில யாருமே இல்ல. தங்கமயிலு அவங்க அம்மாவுக்கு போன் பண்ணி பேசிக்கிட்டு இருந்துச்சு. அப்பதான் போன்ல சொல்லுச்சு. பக்கத்திலேயே உட்கார்ந்திருந்த தங்கமயிலோட அப்பாவும் ஆமாம்மா அப்படின்னு ஆமாஞ்சாமி போடுறாரு. ரெண்டு பேரும் சேர்ந்துதான் அவங்க அம்மா கிட்ட பேசுறாங்க. ரெண்டு பேரும் பேசுறது இதுல ரெக்கார்ட் ஆயிருக்கு பாருங்க சார் அப்படின்னு பழனி அந்த வீடியோவை எடுத்து காமிக்கிறாங்க. தங்கமயில அவங்க அம்மாக்கு போன் பண்ணி பேசுறாங்க. படிப்பு, வயசு இதுலெல்லாம் பொய் சொன்னோம், இவரு ஒண்ணு ஒன்னா கண்டுபிடிச்சுக்கிட்டு திரியிறாரு, இன்னும் ஒன்னே ஒண்ணுதான் இருக்கு, நம்ம கல்யாணத்துக்கு எல்லாம் கவரிங் நகை போட்டிருக்கோம் அப்படிங்கிற விஷயத்த மட்டும் கண்டுபிடிச்சான்னு வை, இன்னும் மொத்த அசிங்கமா போயிடும், இதை எப்படி அவர்கிட்ட இருந்து மறைக்கிறதுன்னு எனக்கு தெரியவே இல்லம்மா அப்படின்னு தங்கமயில் பேசின எல்லா டைலாக்கும் அதுல அப்படியே பதிவாகி இருக்கு. போலீஸ் இத கேட்ட உடனேயே, அடச்ச என்னம்மா இது போர்ஜரி பண்ணிக்கிட்டு இருக்க, நீ கவரிங் நகைய போட்டு விட்டுட்டு இப்ப வந்து தங்க நகை தான் போட்டேன்னு பொய் சொல்லி அந்த குடும்பத்தில இருந்து 80 பவுன் தங்க நகையை புடுங்கலான்னு பாக்குறியா அப்படின்னு கேக்கும்போது, என்னங்க சார் இதெல்லாம் போய் ஒரு சாட்சியா, இவரு பொய் சொல்றாரு, இது எப்படி இதை ஒரு சாட்சின்னு எடுத்துக்க முடியும் அப்படின்னு தங்கமயிலோட அம்மா கேக்கும்போது, ஏமா நீ கம்ப்ளைண்ட் கொடுத்த உடனே நாங்க கேஸ் எடுத்துக்கிட்டோம், உரிய நபரையும் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வந்து விசாரிக்கவும் வச்சிருக்கோம். ஆனா நாங்க அதோட நிறுத்தல, உன்னை பத்தி உன் வீட்டை பத்தி எல்லா விஷயத்தையும் உன் வீட்டுக்கு அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்டயும் விசாரிச்சுட்டோம். அங்க இருக்கிறவங்க உன்னை பத்தி விலாவாரியா சொல்லிட்டாங்க. நீ ஒரு ஃப்ராடு, ஏமாத்துக்கார பொம்பளை, ரொம்ப நாளா இந்த ஆளு வேலைக்கும் போறதில்ல, அந்த வீடும் கடன்ல தான் இருக்கு, ஊரை சுத்தி கடன் வாங்கி வச்சுக்கிட்டு கடனை கட்ட முடியாம கடன்காரங்களை பார்த்தா தலையில துண்டை போட்டுக்கிட்டு ஓடுற ஆளுன்னு எல்லாத்தையும் விசாரிச்சுட்டோம். ஊரை சுத்தி எம்பிட்டு கடன் வாங்கி வச்சிருக்க, எவ்வளவு நாளா கடன் வாங்கிட்டு இருக்க எல்லாமே எங்களுக்கு தெரியுமா. அதெல்லாம் வச்சு பார்க்கும்போதே ஏற்கனவே உன் மேல சந்தேகம் இருந்துச்சு. இருந்தாலும் இது ஒரு பொம்பளை பிள்ளையோட கேஸு அப்படிங்கறதுனால நாங்க ஆதாரத்துக்காக வெயிட் பண்ணோம். இப்ப சரியான ஆதாரம் வந்துருச்சு. பழனி சார், நீங்க கொடுத்த ஆதாரம் எங்களுக்கு போதுமானதுதான். பாண்டியன் மேல எந்த தப்பும் கிடையாது. பாண்டியனையும் சரவணனையும் நாங்க அப்படியே வீட்டுக்கு அனுப்புறோம். அவர் மேல எந்த கம்ப்ளைண்டும் எடுக்க மாட்டோம். மிஞ்சி போனா இந்த பொம்பளை ரொம்ப பிரச்சனை பண்ணுச்சு, இந்த பொம்பளையும் சரி அந்த மாணிக்கத்தையும் சரி தூக்கி உள்ள போட்டு முட்டிக்கு முட்டி தட்டிடுவோம் அப்படின்னு போலீஸ் மிரட்டுறாங்க. உடனே பாக்கியம், இல்லங்க சார், நான் என் கேஸ வாபஸ் வாங்குறேன். உண்மைதான் சார், நான் 8 பவுன் நகை தான் தங்க நகைன்னு போட்டேன். சும்மா ஒரு பொய்யுக்கு தான் 80 பவுன்னு சொன்னேன். அதை ஈடு கட்டுறதுக்கு கவரிங் நகை தான் வாங்கி என் பொண்ணு கழுத்துல போட்டு விட்டேன் அப்படின்னு பாக்கியமா ஒத்துக்கிறாங்க. பாண்டியன் சார், ரொம்ப நல்லதா போச்சுடா பழனி, நல்ல வேலை நீ மட்டும் இந்த விஷயத்தை எடுத்துட்டு வந்து ஸ்டேஷன்ல சொல்லலைன்னு வச்சுக்கோ, என்ன உள்ளேயே வச்சிருப்பாங்க. அதெல்லாம் பரவாயில்லடா, ஆனா ஊருக்குள்ள எவ்வளவு அசிங்கமா போயிடும். மருமக கொண்டு வந்த நகையை நான் திருடிக்கிட்டேன்னு ஊர்ச்சனை என்னை எவ்வளவு கேவலமா பேசும். நான் ரொம்ப கண்ணியமா வாழ்ந்துட்டு இருந்தேன். அதையும் தாண்டி கடையில இந்த ஆளு பணத்தை திருடிட்டு பணத்தை காணோன்னு உன் மேல பழி போட வச்சிருச்சு. நானும் புத்தி கெட்டத்தனமா நீதான் பணத்தை திருடுனியோன்னு நினைச்சு உன்னை திருடன்னு பேசிட்டேன். அதுக்காகவும் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்டா பழனி அப்படின்னு பாண்டியன் சொல்றாரு. மச்சான், நீங்க என்ன பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு முழு உரிமை இருக்கு மச்சான். இந்த விஷயமா சொல்லலாம்னு சொல்லிதான் நான் வீட்டுக்கு வந்தேன். ஆனா அதுக்குள்ள எனக்குன்னு தனி கடை ஆரம்பிச்சிருக்கோன்னு, அதுவும் நம்ம கடை இருக்க தெருளையே புது கடை ஆரம்பிச்சிருக்கோன்ற ஒரு பிரச்சனை வந்ததுனால இத உங்ககிட்ட தெளிவா சொல்ல முடியாம போச்சு மச்சான். இந்த ஆளு லேசுப்பட்ட ஆள் இல்ல, பக்கா திருடன். கடையில இருக்க பணத்தை புறா இந்த ஆள் தான் திருடுறான். நான் திருடல மச்சான், இதுக்கு சாட்சி இருக்குன்னு காமிக்கலான்னு தான் வந்தேன். அன்னைக்கு நீங்க ரெண்டு பேரும் ஏதோ கோவத்துல இருந்தீங்க, சரியான நேரம் கிடைக்கல, இதை காமிக்கவும் முடியல. அதுக்கப்புறம் என் மேல கோவம் வந்து என்னை திட்டி அனுப்பிட்டீங்க. நானும் வீட்டை விட்டு வெளியில போயிட்டேன். இப்போ இந்த வீடியோ எடுத்ததுக்கு ஒரு பிரயோஜனமா உங்களை காப்பாத்துறதுக்கு ஒரு வாய்ப்பா கிடைச்சு போச்சு மச்சான் அப்படின்னு சொல்லி பழனி சொல்லிட்டு பாண்டியனையும் சரவணனையும் வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றாங்க. இப்படி போனா நல்லா இருக்கும். பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.